அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 24/2/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் எப்படி இருக்கும், வெப்பநிலை எந்த அளவிற்கு பதிவாக இருக்கிறது, மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். முதல்ல வெப்பநிலை பார்த்திங்கன்னா தற்பொழுது மிக அதிகமாக பதிவாகி வருகிறது. குறிப்பாக உள் மாவட்டங்கள், அதாவது சேலம், கோயமுத்தூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், வேலூர், குறிப்பாக வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பார்த்திங்கன்னா தினமும் 36, 37 டிகிரி வரைக்கும் பதிவாகி வருகிறது. சேலம் 35, 36. அதே போல் மேற்கு மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெப்பநிலை பிப்ரவரி மாதமே பதிவாகி வருகிறது, நம்மளால் பார்க்க முடிகிறது. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்திங்கன்னா வெயில் அதிகரிக்குங்க. கண்டிப்பாக இனிமேல் வெப்பநிலை குறையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சென்ற ஆண்டு 2024 ஏப்ரல் மேலே அதிகமான வெப்பம் பதிவானது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த வருடம் 2024 பார்த்திங்கன்னா வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு அதிகமான வெப்பம். சென்னையில் கூட அதிகமான வெப்பங்க. சென்ற ஆண்டு கடலோர மாவட்டங்களும் அதிகமான வெப்பம். கடலோர மாவட்டங்கள் எல்லாமே 38, 39 டிகிரி வரைக்கும் கடலோரத்தில் பதிவானது. ஆனால் குறிப்பாக இந்த வேலூர், சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, மேற்கு உள் மாவட்டம், கரூர், நாமக்கல், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு அதிகமான வெயில் பதிவாகி இருக்கிறது. ஸோ இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு டவுட்டு, இந்த ஆண்டும் வெப்பநிலை குறைவாக இருக்குமா அல்லது அதிகமாக இருக்குமா, இடிமழை எப்படி இருக்கும்? ஸோ இந்த கேள்வி உங்கள் எல்லா மனசுலேயும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா வெப்பநிலை குறைய வாய்ப்பு இல்லைங்க, அதிகமாக மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பாக இருக்கிறது. அதாவது என்னுடைய கணிப்பின் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மார்ச் மாதம், குறிப்பாக ஏப்ரல் மே மாதம் பார்த்திங்கன்னா அதிகபட்ச வெப்பநிலை 48 டிகிரி வரைக்கும் தொடலாம். ஏன்னா அதிக வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், மேற்கு மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடந்த ஆண்டு எப்படி வெயில் அடிச்சிச்சோ அதே மாதிரியான வெயில் இந்த ஆண்டு அடிக்கலாம். ஆனால் குறையாது. இந்த சென்ற ஆண்டு போல் இந்த ஆண்டு வெயில் அடிக்கும், இல்லைன்னா அதை விட கூடுதலான வெயிலாக இருக்கலாம். ஆனால் வெப்பநிலை இந்த ஆண்டு குறைய வாய்ப்பு இல்லை, அதிகமாக மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனவே இந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிலே வேலை பார்ப்பாங்க, விவசாய பணிகள்லாம் இருக்கும்.
வயலில் வேலை பார்ப்பாங்க. ஸோ இந்த வேலை பார்க்கும்பொழுது நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். அதே போல் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெப்ப அலை வெப்ப காற்று வீசுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக வீசும். சென்ற ஆண்டு வெப்ப அலை வெப்ப காற்று வீசியது. இந்த ஆண்டு அதே போல் தான் வெப்ப காற்று வெப்ப அலை கண்டிப்பாக வீசும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போவே மதியானாலே வெப்ப காற்று அடிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா உயரழுத்தம் குளிர் அலை இருந்தாலும் அது வந்து காலையில் தான் பெனிஃபிட் கொடுக்கும். இனிமேல் உயர் அழுத்தங்கள், இடையூறு, குளிர்காற்று இதெல்லாமே பார்த்திங்கன்னா காலை மட்டும் ஒரு 10 மணிக்குள்ளே தான் அது வந்து குளிர்காற்றாக வரும். ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மாதங்களில் அது வந்து ஒரு வெப்ப காற்றாக மாறிவிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா உயர் அழுத்தங்கள் இனிமேல் ஸ்ட்ராங்காக இருக்க போவது கிடையாது. ஏன்னா இனிமேல் கோடை காலம் என்பதனால சூரியன் குத்துக்கதிர் அப்படியே வடக்கு நோக்கி, இப்போ தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இந்தியா நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அந்த சூரியன் குத்துக்கதிர் வர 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 என்ன ஆகும்னா வெப்பம் அதிகரிக்கும், கடலோடைய டெம்பரேச்சரும் அதிகரிக்கும். அதிகரிக்கும் போது சிஸ்டங்கள் உருவாகும். அப்படியே கடலோடைய நீரோட்டங்கள் வலுவாக உயரும், கடலுடைய வெப்பநிலையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிலத்தில் கூட வெப்பநிலை அதிகரிக்கும். இதனால் உயர் அழுத்தங்கள் இருந்தாலும் அது வந்து பெனிஃபிட் கொடுக்காது. இனிமேல் காலையில் மட்டும் பெனிஃபிட் கொடுக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பயன். காலையில் இப்போ விடிய காலை பொழுதில் பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு காணப்படும், குளிர் காற்று இருக்கும், அது மட்டும்தான். ஆனால் மதியம் வெப்பம் அதிகரிக்கும், மேகமூட்டம் இருக்காது, வெப்பம் அதிகரிக்கும், குளிர்காற்று வராது, வெப்பக்காற்று லேசாக வரும். இது மட்டும்தான். எனவே நம்ம எல்லாருமே இனி தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்து கேட்கலாம், என்ன சார் இது வெயில் மட்டும்தான் அடிக்குமா, மழை பெய்யுமா பெய்யாதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மழை கண்டிப்பாக இருக்குங்க. மழை கண்டிப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க. இப்போ சிஸ்டம் ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம தமிழகம் நோக்கி இலங்கை நோக்கி ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி வெளி சுற்றுக்காற்று டெல்டா தென் மாவட்டங்களை தொடுது. திருநெல்வேலி, மதுரை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி டெல்டா கடலோர மாவட்டங்களை, தென் கடலோர மாவட்டங்களை வருகிற 26ஆம் தேதி வெளி சுற்றுக்காற்று தொடுகிறது, ஈரப்பதம் காற்று. இதனால் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, அதாவது பிப்ரவரி 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிக கனமழை இருக்கிறது. மிக கனமழை கூட வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை கூட டெல்டாவில் கூட பதிவாகலாம். ஏன்னா அந்த அளவிற்கு வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. வட மாவட்டங்களில் அதிகபட்ச வாய்ப்பாக மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களை வேணால் வடக்கு பகுதி என்பதனால, வட மாவட்டங்கள் என்பதனால வெளி சுற்றுக்காற்று ஓரளவு தொட்டு மழை கொடுக்கும். ஆனால் புதுச்சேரிக்கு தெற்கே டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைங்க. தென் மாவட்டம் முழுவதுமே மிக கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. அதீத கனமழை குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதியில் பதிவாகும். பாம்பன் பாலம், யாழ்ப்பாணம், மன்னார் வளைகுடா பகுதி, அந்த கடல் பகுதியில் அதீத கனமழை 30 சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாக இருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, வேலூர், மைசூர், பெங்களூருக்கெல்லாம் மிதமான மழை தான். ஆனால் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், மன்னார்குடி, கும்பகோணம், நீடாமங்கலம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, அதே போல் நாகப்பட்டினம், காரைக்கால், கடலூர், இங்கே வேதாரண்யம், டெல்டா மாவட்டம் முழுவதுமே பரவலாக மிக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பரவலாக தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழையும் மிக கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் கோவில்பட்டி, நெல்லை, கோயமுத்தூர், அதாவது நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கனமழை மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கேரளா முழுவதும் கனமழை பரவலாக கொட்டித்திருக்கும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கண்டிப்பாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம் அந்த தென் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மிக கனமழை விட்டு விட்டு பதிவாகும் என்பதால் கவனமாக இருங்க. தென் மாவட்டம் முழுவதுமே கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது என்பதனால் கவனமாக இருங்க. அதேபோல் டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கும். வட மாவட்டம் வேலூர், திருப்பத்தூர், சித்தூர், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் அரூர், சென்னை இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிதமான மழையும் சில நேரங்கள் அவ்வப்போது கனமழையாக விட்டு விட்டு பதிவாகும். ஆனால் அதிக நேரம் டெல்டா தென் மாவட்டங்களில் அதிக நேரம் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு 500 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் அது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நெருக்கமாக வந்தமையும். திருகோணமலை, இந்த இலங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா மிக கனமழை. இலங்கைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான சாதகம். இலங்கையில் ஒரு சிறு வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படலாம், அதீத தண்ணீர் தேங்கலாம். இலங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணீர் தேங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் இலங்கையில். ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. மேற்கு மாவட்டம் கரூர், சேலம், கோயமுத்தூர், திருப்பூர், திருச்சி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பரவலாக மிதமான மழையும் விட்டு விட்டு கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இப்போ மழையும் வந்து கொண்டிருக்கிறது. மழை பெய்யாதுன்னு நினைக்காதீங்க, மழை கண்டிப்பாக பெய்யும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையும் சரி, இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கோடை மழையும் சரி மிக சிறப்பாக இருக்கிறது. கோடை மழை பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு டாப்பில் இருக்கும். அதாவது வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு தாங்க மழை. அதாவது வெயில் எந்த அளவிற்கு உச்சத்தை தொடுதோ அந்த அளவிற்கு மழையும் உச்சத்தை தொடும். ஏன்னா கோடை மழை அப்படிங்கிறது வெயிலுக்கும் கோடை மழைக்கும் சம்மந்தம். அதாவது இந்த வெயில் எவ்வளோ அடிக்குதோ அதுதான் அந்த வெயில் தான் வெப்பம் தான் மழையாக மாறும். அதுதான் இடிமழை, அதுதான் வெப்பசலன மழை. எனவே வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது சார், என்ன சார் மழை வர மாட்டேங்குது கேட்காதீங்க. மழை கண்டிப்பாக வரும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அதிகமான மழை கொடுக்கும். ஒரே நாளில் இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ஒரே ஒரு 2 மணி நேரத்தில் 20-25 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகும் கோடையில். எனவே கவலையெல்லாம் விட்டு தள்ளிடுங்க. கண்டிப்பாக நல்ல மழை பெய்யும். இந்த ஆண்டு விவசாயம் செழிப்பாக இருக்கும். பொதுமக்களுக்கு அதிகமான வெப்பநிலை சற்று இடையூறாக இருந்தாலும் வெயில் அடித்தாலும் கவலைப்படாதீங்க. அக்னி வெயில் உச்சத்தை தொட்டாலும் மழை உச்சத்தை தொடும். எனவே எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு மழை கொடுக்கும். எனவே மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை கவனமாக இருங்க. காற்று சுழற்சி இலங்கை தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரி 27 முதல் மார்ச் 5ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருங்க. ஒரு 4 தினங்களுக்கு பரவலாக கனமழை மிக கனமழை கூடியிருக்கிறது. நன்றி.